பாதிக்கப்பட்ட மொத்த ஃபேமிலியுமே விஜய் பக்கம் தான் நிக்குது. அந்த ஃபேமிலியில ஒருத்தருக்கு கூட விஜய் மேல எந்த விதமான கோபமோ வருத்தமோ இல்லை அப்படின்னு சொல்லி இங்க எல்லாரும் பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தா. அந்த நேரத்துல தான் திடீர்னு ஒரு 20 லட்ச ரூபா ரிட்டர்ன் அடிச்சு விஜய் வீட்டுக்கே போய் விழுந்திருக்கு. அதாவது என்னன்னா, அதுல கொடுத்தாங்க பார்த்தீங்களா 20 லட்ச ரூபா எல்லாருக்கும். அதுல ஒரு ஃபேமிலிக்கு கொடுத்த அந்த 20 லட்ச ரூபாய எனக்கு உன் பணமும் வேண்டாம், அங்க வந்து நீ தர்ற ஆறுதலும் எனக்கு அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா தூக்கி அந்த பணத்தை திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிச்சிருச்சு. நான் கூட கேட்டேன், எப்படிடா அக்கௌண்ட்டுக்கு வந்த விழுந்த பணத்தை ரிட்டர்ன் அனுப்ப முடியும்னா பேங்குக்கு போயிட்டு ரிக்வஸ்ட் கொடுத்து RTGSல ரிட்டர்ன் அனுப்பிச்சிருவாங்க. அப்படித்தான் அந்த பணமும் போயிட்டு அவங்கள்ட்ட போய் சேர்ந்துருச்சு. அவங்க அனுப்ப போறேன்னு சொல்லி அவங்க வந்து பேட்டியை கொடுக்கல, அனுப்பிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் பேட்டியை கொடுத்துருக்காங்க. இங்கதான் இந்த ரொம்ப பயங்கரமா பொண்ணுங்களை மதிக்கிற அந்த தவெக தொண்டர்கள் இருக்காங்க இல்லையா, அவனுங்க அந்த அம்மாவை அபியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. நீ 200 ரூபா வாங்கினவ தானே, நீ அவங்க திமுகவோட அந்த இதுதானே, திமுகவோட கைகூலி அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த அம்மாவை. ரொம்ப அதாவது என்னன்னா 0.2 0.3 இந்த மைனஸ்ல போகும் பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு வந்து இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அந்த அம்மாவோட புருஷ செத்து போனது அந்த கரூர்ல நடந்த அந்த தவெக கூட்டத்துல. திமுக நிர்வாகி எதுக்குடா தவெக கூட்டத்துக்கு போயிட்டு சாவுறான் முதல்ல யோசிச்சு பாருங்க சார். அந்த அளவுக்கு பயங்கரமா வந்து அவங்க, அதாவது யாரெல்லாம் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ணலையோ அவங்க யாரா இருந்தாலும், இத்தனை நாளைக்கு வந்து இவங்க எல்லாருமே ஒரே குடும்பம், அவங்களுக்கும் உணர்வுகள் இருக்கு, எல்லாம் பேசுறோம் இல்லையா. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், அதாவது என் புள்ள செத்தாலும் பரவாயில்ல, என் குடும்பத்துல ஒருத்தன் போனதை பத்தி கூட எனக்கு கவலை இல்லை, ஆனா விஜய் தம்பிய இந்த மாதிரி என்னால பார்க்க முடியல, அந்த அந்த புல் அதை விஜய் அழுததை என்னால தாங்கிக்க முடியல அப்படின்னு சொன்ன அந்த அம்மாவை விட இந்த அம்மா எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டாங்க? இல்ல எனக்கு அது உண்மையிலே புரியல, எந்த விதத்துல அந்த அம்மா குறைஞ்சு போயிட்டாங்க? அவங்க விஜயை பார்த்து, அதாவது அது பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம், அத்தனை குடும்பங்கள் அதுவும் ஒரு குடும்பம், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மனநிலைமையில இருப்பான். நியாயமா விஜய் யாரை தெரியுமா சமாதானப்படுத்தணும்? நியாயமா இந்த போனாங்க பார்த்தீங்களா, அவங்கள சமாதானப்படுத்துறது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சமாதானமாகிதான் சம்மதிச்சுதான் போயிருக்காங்க. எதுவுமே எனக்கு வேண்டாம் வர முடியாதுன்னு சொல்லி உட்கார்ந்தாங்களே, அங்கேதான் ஏதோ பிரச்சனை இருக்கு. நியாயமா ஒரு மனுஷன் யோசிக்க வேண்டியது அந்த இடத்துல தானே. இங்க என்னடா பிரச்சனை உண்மையில? அப்ப இதுதான் ஏதோ ஒரு பிரச்சனை, என்னன்னு பார்ப்போம். இதுல ரெண்டு விதமான கேள்விகள் இருக்கும். ஒண்ணு, அந்த அம்மா ஏன் முதல்ல பணத்தை வாங்குச்சு? இன்னொன்னு, திமுக கிட்ட இந்த அம்மா விலை போயிடுச்சு. இந்த ரெண்டு விஷயம் எல்லா இடமும் பயங்கரமா பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா ஏன் முதல்ல பணத்தை வாங்க சம்மதிச்சுச்சு அப்படின்னா, இந்த வீடியோ கால்ல பேசுனாங்கல்ல, அந்த வீடியோ கால்ல பேசுறப்போ அந்த அம்மா வந்து அவர் எல்லாட்டையும் போல சொல்லியிருக்காரு, நான் கரூருக்கு வர்றேன், கண்டிப்பா வர்றேன், நான் அங்க வந்து உன்னைய பாக்குறது, அதாவது உங்களை பாக்குறது தான் முறையா இருக்கும், நான் வந்து உங்களை நேர்ல பாக்குறேன், கவலைப்படாதீங்க ஆறுதல் சொல்லியிருக்காரு. அப்பதான் அந்த அக்கௌண்ட் நம்பர் கேட்டிருக்காரு, கொடுத்துருங்க, அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு பணம் போடுறேன். சார், எவனாச்சும் ஒருத்தன் ஒரு 20 லட்சம் ரூபாய் கையில வந்த 20 லட்ச ரூபாய் திருப்பி அனுப்புவாங்க? முதல்ல அந்த மனசு முதல்ல அந்த வருமா, எவ்வளவு வலி இருக்கு. ஒண்ணும் இல்ல, நிறைய இடங்கள்ல இப்போ அந்த ஜெய்பீம் படம் பார்த்துருக்கீங்களா, உண்மையிலே அந்த அது நடந்தது, இது நடந்தது. அந்த செங்கனி சமாச்சாரத்துல செங்கனிக்கு காசு கொடுக்குற, எவ்வளவு வேணாலும் கேளு, காசு தரேன், கேஸ் எல்லாம் வேண்டாம். அதுக்கு அந்த அம்மா சொல்லும், அந்த செங்கனி அம்மா சொல்லும், நீ எனக்கு காசை கொடுத்துருவ, காசை வாங்கினதுக்கு அப்புறம் வளர்ந்ததுக்கு அப்புறம் என் புள்ள கேட்பான், எப்படிமா அந்த பணம் வந்துச்சுன்னு. உங்க அப்பனை ஒருத்தன் அடிச்சு சாவடிச்சான்டா, அவன் சாவடிச்சதுக்கு நான் அந்த சாவுக்கு நியாயம் கேட்க கூடாது, அந்த கேஸை போட்டதா பாதியிலேயே வாபஸ் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி பணம் கொடுத்தாண்டா, அந்த பணத்துல தாண்டா நான் உன்னை இவ்வளவு தூரம் வளர்த்தேன் அப்படின்னு நான் போய் சொன்னேன்னா அது எனக்கு அசிங்கம். இது அவங்க சொன்னது. அந்த மாதிரி நிறைய சங்கனிகள் இருக்கலாம் இல்லையா, யாருக்கு தெரியும் உள்ளுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி அந்த பணத்தை வந்து கொடுக்கும் போது அப்படின்னா வாங்கின பணத்தை எல்லாத்தையும் ரிட்டர்ன் பண்ணிட வேண்டியது தானே. அந்த 20 லட்சம், அந்த கவர்மெண்ட் கொடுத்த 10 லட்சம், அப்புறம் இந்த பாசக கொடுத்தது, விசிகா கொடுத்தது, இன்னும் நிறைய பேர் கொடுத்தாங்கல்ல, அவங்க கொடுத்ததை எல்லாம் திருப்பி அனுப்பிச்சிட வேண்டியதானேன்ற ஒரு கேள்வி நம்மளுக்குள்ள நார்மலாவே வரும். நல்லா தெரிஞ்சு இவங்க யாரும் வீடியோ காலில் வந்து காசை கொடுக்கல, கொடுத்தவங்க எல்லாரும் நேர்ல வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த இன்சிடென்ட்டுக்கு அதுக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. இருந்தாலும் இதை வச்சு அவங்க ஒரு அரசியல் பண்ணாங்க. நியாயமா காசே கொடுத்துருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கொழுப்படுத்து போய் தெரிஞ்சது, அவங்க வீம்புக்கு போய் செத்தது இதெல்லாம். ஆனா ஏதோ ஒரு அரசியல் ஆக்கணும்னு சொல்லி காசை கொடுத்தாங்க. முதல்ல கவர்மெண்ட் கொடுத்துச்சு, அதுக்கப்புறம் கட்சிகள் கொடுத்துச்சு, இவங்க எல்லாரும் கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி கடைசியில அதுக்கப்புறம் அவங்களும் கொடுத்தாங்க. ஆனா இவங்க என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, நான் வந்து அதாவது என்னாலதான் இப்படி ஆச்சு, அதனால நான் நேர்ல வந்து உங்களுக்கு பார்த்து ஆறுதல் சொல்றேன் அப்படின்றத நம்பி அதுக்கப்புறம் என்னைக்கு அவர் கூப்பிட்டு அனுப்பிச்சாரு, நீ இங்க வந்து என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி, ஏதோ இந்த இதுக்கு கல்யாணம் இதுக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்ல, இந்த பெரிய பெரிய மனுஷங்க எல்லாம் பிறந்த நாளைக்கு, அதுக்கப்புறம் இந்த அவங்களோட கல்யாண நாளுக்கு, அவங்க குழந்தையோட பிறந்த நாளைக்கு வீட்டுல கூப்பிட்டு வச்சு இல்லாதவங்கள கூப்பிட்டு வச்சு இந்தாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க இல்ல பண்ணையாரெல்லாம். அந்த நினைப்புல சொல்லிட்டாரு போல, ஆறுதலும் இதே மாதிரி என்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்க. அங்கே அவங்க முடியாது அந்த ஒரு கோபத்துல தான். இல்லாட்டி இத்தனை நாளா பணம் எப்பயோ போயிடுச்சு, ஏன் அந்த பணத்தை இப்ப அனுப்பணும் யோசிச்சு பாருங்க. இவங்க கூப்பிட்ட உடனே, அதாவது இவங்க வரல, இந்த ஃபேமிலியில வரல அப்படின்னோடனே இன்னொரு ஆளை ரெடி பண்ணிட்டாங்களா, இதே ஃபேமிலி தான், நீ தூரத்து வா வா நீனு வா வண்டியில ஏறு, போயிட்டு அங்கே போய் நம்ம இருந்து பார்த்துட்டு வருவோம்ட்டாரு. அதுக்கப்புறம் இந்த திமுக மேட்ரு வருவோம். திமுக இந்த பொண்ணை இப்படி பேச வச்சிருச்சு, 25 லட்சமா கொடுத்துச்சு, 30 லட்சமா கொடுத்துச்சு, இந்த பொண்ணை விலைக்கு வாங்கிட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, திமுகவுக்கு 20 இல்ல, உண்மையிலே அவங்க கொடுத்து இதை கரெக்ட் பண்ண நினைச்சாங்கன்னா 25ல 50 லட்ச ரூபா ஆளுக்கு கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது கூட்டிட்டு போ, அந்த என்னைக்கு அந்த பணம் வந்துச்சோ அன்னைக்கே இந்த வேலையை அவங்க பார்த்துருப்பாங்க. அது ஒன்றும் பெரிய காரியம்லாம் கிடையாது. அவங்க மிரட்டுறதும் பெரிய காரியம் கிடையாது. கூட கொடுத்து எவ்வளவு கொடுத்தாலும் விலைக்கு வாங்குறது அவங்களுக்கு பெரிய காரியம் கிடையாது. அதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு. உண்மையில ஜூஜு சார் ஒரு 3 கோடி ரூபான்றது அவங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது சார். முடி வெட்டுற காசு மாதிரி சார் அவங்களுக்கு. முடி வெட்டுற காசு கூட இல்லை, முடி வெட்டுறதுக்கு டிப்ஸ் கொடுக்குற காசு மாதிரி. நிஜமா ஆள் ஆளுக்கு இவ்வளவு தூரம் ஒரு 40 பேருக்கு ஆளுக்கு 50 லட்சம் கொடுத்தா எவ்வளவு வரும்? 40 × 50 ஒரு 2 மேக்சிமம் அவ்வளவுதான் வரும். ஒரு 8 கோடி ரூபா வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதானே போயிட்டு போகுது. என்னப்பா ஒரு 10 15 20 கோடி ரூபா வச்சுக்கோங்க, ஒன்றும் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அவங்களுக்கு. அதை அவங்க பண்ணணும்னு நினைச்சிருந்தா அவங்க பண்ணியிருக்கலாம், எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துருக்கலாம். அப்ப போகாத எல்லாருமே இவங்க திமுக இருந்து காசு வாங்கிட்டாங்க, போகாத பல பேர் போகலையே, காசை வச்சுக்கிட்டாங்க, பட் இருந்தாலும் போகலையே. ஏன் அதை யாராச்சும் அந்த அம்மா காசை திருப்பி அனுப்புனது மட்டும்தான் உங்க கண்ணுக்கு தெரியுது. அந்த அம்மாவுக்கு அவ்வளவு கோபமா இருந்திருக்கும், எதுக்குடா என் புருஷன் செத்தான், உங்ககிட்ட மணி டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக செத்தான். மனசாட்சி உள்ள ஒரு மனுஷன் என்ன சார் பண்ணணும்? அதாவது ஒருத்தர் செத்து போயிட்டான், எவனோ ஒருத்தர் எதுக்காகவோ சாகிறது வேற, எனக்காக செத்து போயிட்டான், அவனுக்கு என்ன பண்ணணும்? கூப்பிட்டு வச்சு என்ன ஆகுது? இப்ப அந்த பணத்தை அவங்க வச்சுக்க போற அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்ப கேள்வி, இந்த போகாத ஆளுகளுக்கு என்ன பண்ண புரியாது? வர முடியல, பண்ண முடியல, செய்ய முடியல. இப்ப அதுக்கு பேசாம இனிமே நீங்க வந்து எங்கேயுமே வெளியில போக மாட்டிய, எதுக்குமே வந்து தலை காட்ட மாட்டிய, வீட்டுக்குள்ளே உட்காந்து எல்லா வேலையும் பார்த்துருவிய, கடைசியில வந்து எலெக்ஷனை ஜெயிச்சுட்டு போயிருவிய. அப்படித்தானே? எப்படி வெளில வந்தானே ஆகணும், எப்படி வெளியில வரணும்ல? 30 நாள் ஆச்சுல்ல. ஆனா அதுக்கான ஒரு தார்மீக பொறுப்பு கூட நம்மளால ஏத்துக்க முடியும். பிரச்சனை அங்கேதான் சார் இருக்கு. அதான் இருக்கிறதுல பெரும் பிரச்சனை. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, இதுக்கு முன்னாடி ரொம்ப அபியூசிவா பொண்ணுங்களை வந்து கேவலமா பேசுற ஒரு பழக்கம் இங்க இருக்கிற திமுக கிட்ட இருந்தது. பழைய திமுக அப்படித்தான் இருந்தது. ஏன்னா அவங்க பேச்சுல அப்படியே வளர்ந்துட்டாங்க. ஆனா இதையெல்லாம் மாத்தி நான் புதுசா கொண்டு வந்து ஒரு ஒரு ஜென்யூனான ஒரு பாலிடிக்ஸ், ஒரு டீசென்டான பாலிடிக்ஸ் நான் பண்ண போறேன்னு சொல்லிட்டு வந்த ஒரு கட்சியில தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த கலிசடையிலும் உள்ளுக்குள்ள உட்கார்ந்து என்னென்ன பேசுறாங்கன்றது ஒண்ணும் இல்லை. நீங்க கீழே போய் பார்த்தீங்கன்னா அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸோட அந்த பொன்மொழிகள் எல்லாம் எப்படி இருக்குன்றது நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்து நன்றி.